98இல் அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னார், மந்திரி சபையிலே சேருங்கள் என்று. ஒரு காலம் மந்திரியாக எனக்கு விருப்பமில்லை என்று சொன்னேன். 99இல் மீண்டும் வாஜ்பாயும் அத்வானியும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் எங்கள் கேபினட்டிலே வந்தே ஆக வேண்டும் என்றார்கள். குருமூர்த்தியும் அங்கே வந்து சேர்ந்திருந்தார். நான் ஒரு நாளும் அமைச்சராக மாட்டேன், எங்கள் கட்சியிலே ஒரு 2 பேருக்கு மந்திரி கொடுங்கள் என்று கண்ணப்பனுக்கும் செஞ்சி ராமச்சந்திரனுக்கும் அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தேன். விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குவதற்கு தீர்ப்பாயத்திலே போய் டெல்லியிலும் சென்னையிலும் கொடைக்கானலிலும் அதிலே கலந்து கொண்டு தீர்ப்பாயத்திலேயே புலிகளை தடை செய்ய வேண்டும் என்று நான் முயற்சித்தேன். அந்த வழக்குகளிலே நான் அருமையான வாதங்களை எடுத்து வைத்தாலும் மத்திய சர்க்காருடைய நிர்பந்தத்தால் அந்த தடை நீக்கப்படவில்லை. இப்பொழுதும் என்னுடைய ரிட் மனு உயர் நீதிமன்றத்திலே இருக்கிறது, விடுதலை புலிகள் தடையை நீக்க வேண்டும் என்று. இப்பொழுது நரேந்திர modi இலங்கைக்கு சென்றாரே, எதற்கு சென்றார்? ராஜபக்சே கொடுக்கிற பாயாசத்தையும் புட்டுவையும் சாப்பிடுவதற்கு போனாரா? அங்கே உள்ள ஈழ தமிழ் பிரதிநிதிகளை அழைத்து உங்கள் குறை என்ன என்று கேட்டாரா? இந்த மீனவர்கள், தமிழக மீனவர்கள் நாள்தோறும் கொல்லப்படுகிறார்களே, படகுகள் பறிக்கப்படுகின்றனவே, இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அங்கே பேசினாரா? அல்லது தமிழர்களினுடைய உரிமை கோரிக்கையை பரிசீலிக்க ஒரு சர்வதேச குழுவை அமைத்து அதற்கு பிறகு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற நான் முதல் முதலில் பெல்ஜியத்திலே எடுத்து வைத்த கருத்தை அவர் ஆதரிக்க தயாரா? ஆகவே தமிழர்கள், ஈழத் தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள், விவசாயிகள் பிரச்சனைக்காக நான் 6000 கிலோமீட்டர் மொத்தம் தமிழ்நாட்டிலே நானும் தோழர்களும் நடந்திருக்கிறோம். அந்தந்த ஊர்களிலே ஜாதி சண்டை கூடாது, மத சண்டை கூடாது என்று பிரச்சாரம் செய்ததோடு இந்த மதுவையும் ஒழிக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை தமிழகம் பூராவிலும் செய்துவிட்டு வந்திருக்கின்றேன். ஆக மறுமலர்ச்சி திமுக உண்மையான மறுமலர்ச்சியை திராவிட இயக்கத்திலே உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற உறுதியோடு, உத்தரவாதம் தருகின்ற உணர்வோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த இயக்கம் இன்றைக்கு என்னோடு இருக்கக்கூடியவர்கள் எந்த சோதனையிலும் அவர்கள் என்னை விட்டு விலகவில்லை. 1-2 பேருக்கு இங்கே இனிமேல் நம்ம கடை விற்காது என்று கருதிய ஒரு சில பேர் வெளியேறி சென்றார்கள். வாழ்க அவர்கள், நான் அவர்களை குறை சொல்லவில்லை. ஆனால் என்னோடு இருப்பவர்கள் எல்லா தியாகத்துக்கும் தயாராக, முத்துக்குமார் உள்ளிட்டவர்கள் 19 பேர் தீக்குளித்தார்களே, அதிலே 12 லட்சம் ரூபாய் அந்த குடும்பங்களுக்கு மறுமலர்ச்சி திமுக சார்பிலே நான் கொடுத்திருக்கின்றேன். எல்லாம் தோழர்கள் நிதி வசூல் செய்து 500, 1000 என்று நிதி வசூல் செய்து கொண்டு வந்த பணத்தை இதற்கு செலவழித்திருக்கிறேன். இப்பொழுது 32வது ஆண்டிலே நாங்கள் பிரவேசிக்கிறோம். அரசியல் நிலைமை எரிமலை போல் கொதிக்கிறது. இந்துத்துவ சக்திகளும் சனாதன சக்திகளும் இந்தியாவை ஒட்டுமொத்தமாக கவர்ந்து கொண்டு ஒரே இந்தியா, ஒரே கட்சி, ஒரே கொடி, ஒரே சின்னம் என்ற நிலைமைக்கு கொண்டு வருகிறார்கள். எல்லோருக்கும் அவர்கள் ஒரே மதம் என்று சொல்வதோடு மட்டுமல்ல, ஒரே கலாச்சாரம். இதை ஒரு காலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியா என்றும் ஒரே நாடாக பிரிட்டிஷ் வருவதற்கு முன்பு இருந்தது கிடையாது. இது பல தேசிய இனங்களை கொண்ட ஒரு உபகண்டம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் 63 தன்னுடைய கன்னி பேச்சில், மெய்டன் ஸ்பீச், அதில் பிரிந்து போகின்ற உரிமை வேண்டும், ரைட் ஆஃப் செல்ஃப் டிட்டர்மினேஷன் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னதோடு அதை பற்றி அவர் அழகாக வர்ணிக்கிறார். I come from a country in which so many nationalities have joined together. அந்த முதல் வாக்கியமே, நான் இந்தியாவிலே ஒரு நாட்டிலிருந்து வருகிறேன், அதாவது தமிழ்நாட்டிலிருந்து வருகிறேன் என்று இதான் அவருடைய முதல் பேச்சு. இது எங்கள் நெஞ்சின் ஆழத்திலே ஊடுருவி இருக்கிறது. ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் நாங்கள் விரோதிகள் அல்ல. ஆனால் அவர்கள் கூடங்குளத்தை அழிப்போம், தென் மாவட்டங்களை அழிப்போம், கல்பாக்கம் வழியாக வடபுலத்தை அழிப்போம் என்று சொல்வது மட்டுமல்ல, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் மூட வேண்டும் என்று பலத்த குரல் கொடுக்கிறார்கள். நான் அந்த தீவிரவாதிகளை, அந்த பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்கும் அடக்கி ஒடுக்குவதற்கும் துப்பாக்கிகளை தூக்கிக் கொண்டு போய் அவர்களை விரட்டி அவர்கள் உயிரை வாங்குவதற்கும் நாங்கள் ஒருமுகமாக ஆதரிக்கிறோம் அந்த பயங்கரவாதிகளை. ஆனால் யுத்தம் வேண்டும் என்று சொல்லுகிறார்களே நரேந்திர modi யும் amit shah வும் ராஜ்நாத் சிங்கும், யுத்தத்தில் எத்தனை குழந்தைகள் கொல்லப்படுவார்கள், எத்தனை பெண்கள் கொல்லப்படுவார்கள், எத்தனை வயது மூத்தவர்கள் கொல்லப்படுவார்கள். தீவிரவாதத்துக்கு சற்றும் தொடர்பில்லாத லட்சக்கணக்கான மக்கள், பாகிஸ்தான் மக்கள் கொல்லப்படுவார்கள். அவன் பதிலுக்கு வீசுகிற குண்டுகளில் இங்கே இருக்கிற அப்பாவி மக்கள், குழந்தைகள், தாய்மார்கள் இந்தியாவிலே கொல்லப்படுவார்கள். அப்படி ஒரு யுத்தத்தை தேடுகிறதா பாகிஸ்தான்? அப்படி யுத்தத்தை திணிப்பதற்கு இந்திய அரசு முனைகிறதா?
கொரியா சண்டைக்கு பிறகு உலகளாவிய யுத்தம் வந்துவிடக் கூடாது என்று உலக நாடுகள் எல்லாம் அக்கறையோடு இருக்கிற போது இவர்கள் போர் வேண்டும், யுத்தம் வேண்டும் என்கிறார்கள். இந்த கருத்திலே எனக்கு உடன்பாடில்லை. தீவிரவாதிகளை தேடி பிடித்து ரவை ரவையாக குண்டுகளை செலுத்தி தலைகளை வாங்கி அவர்களை ஒழித்து கட்டுங்கள், சபாஸ் செய்வோம். ஆனால் அப்பாவி முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் மீதமிருந்த தமிழர்களை, இந்தியர்களை பாதுகாத்துக் கொண்டு போய் வீடுகளிலே வைத்து காப்பாற்றினார்கள். ஆகவே போர் கூடாது என்பது என்னுடைய கருத்து. யுத்தம் வரக்கூடாது, இரு நாடுகளும் அழிந்து போகும் என்பது என்னுடைய கருத்து. தீவிரவாதிகளை ஒடுக்குவதற்கு, பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்கு எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தையும் பாராட்டி ஆதரிக்கிறோம். இதுதான் இந்த இந்திய அரசியல் நிலைமையில் இந்த போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றனவே, இது பெரும் பயத்தை தருகிறது. அதே நேரத்தில் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணித்துவிட வேண்டும் என்று ஒரே மொழி என்று சொல்லுகிறார். அந்த இந்தியை இப்பொழுது நாம் மட்டும் எதிர்க்கவில்லை, கேரளம் எதிர்க்கிறது, கர்நாடகம் எதிர்க்கிறது, மராட்டியம் எதிர்க்கிறது, பஞ்சாப் எதிர்க்கிறது, இன்னும் பல மாநிலங்களிலே அதை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை தன்னாலே உருவாகும். திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் தலைமையில் புதிய புதிய திட்டங்களை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து மக்களின் ஆதரவை முன்னை விட அதிகமாக பெற்று வருகிறார்கள். ஆக மக்கள் நலனே நம்முடைய நலன் என்று இயக்கம் பாடுபடும். தமிழகத்துக்கு ஒரு ஆபத்தென்றால் தமிழக மீனவர்கள் தினந்தோறும் பிடிக்கப்படுகிறார்கள், சுடப்படுகிறார்கள், படகுகள் இழுத்துக் கொண்டு போய் உடைக்கிறார்கள், நன்கிருக்கிற படகுகளை ஏலம் விட போகிறார்கள். நாம் இருக்கிற பிரஜைகள், குடிமக்கள், இந்தியாவின் குடிமக்கள் அல்லவா? எங்கள் வரிப்பணத்திலும் தானே நீ பட்டாளத்துக்காரனுக்கும் போலீசுக்கும் சம்பளம் கொடுக்கிறாய், எங்கள் பணமும் அதிலே இருக்கிறது அல்லவா? எனவே மத்திய அரசு அங்கே சங் பரிவார் கூட்டம், இந்துத்துவா கூட்டம் ஒரு மாநாடு போட்டார்கள் வாரணாசியிலே. அதிலே ஒரு பிரகடனம் வெளியிட்டிருக்கிறார்கள், இனிமேல் பாரத் என்றுதான் இந்தியா அழைக்கப்படும், இந்தியா என்ற பெயரே இனி இருக்கக்கூடாது, இந்து முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது, அவர்கள் இந்தியாவிலே இருந்து வெளியேற்றப்பட வேண்டும்.
இந்தி மொழியும் சமஸ்கிருதம் மட்டும்தான் ஆட்சி மொழிகளாக இருக்க வேண்டும். அது இப்படி சில கொடூரமான சரத்துக்களை கொண்ட பிரகடனத்தை அவர்கள் வாரணாசியிலே வெளியேற்றிவிட்டு நிறைவேற்றிவிட்டு, தலைநகரில் டெல்லி இருக்கக்கூடாது, வாரணாசி தான் அவர்களுடைய மதகேந்திரம் தான் தலைநகராக இந்தியாவுக்கு இருக்க வேண்டும். அதுவும் அந்த பிரகடனத்திலே இருக்கிறது. ஆக ஒருமைப்பாடு கேள்விக்குறியிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. நாடாளுமன்றத்தில் இந்திக்காரர்கள் கூச்சல் எழுப்பிய போது ஒரு எம்பி சகட்டு வேலைக்கு எதிர்க்கட்சிகளையும் காங்கிரசையும் கம்யூனிஸ்டுகளையும் மற்ற மதிமுக போன்ற கட்சிகளையும் தாக்கி பேசிய போது ஒரு குரல் கூட எதிர்க்கட்சி வரிசையிலிருந்து எழவில்லை. நான் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே இருந்து படித்தெடுக்கப்பட்டவன், சிறை சென்றவன். அரசியல் சட்டத்தை தெரு வீதியிலே போட்டு கொளுத்திவிட்டு பார்லிமெண்டுக்குள்ளேயும் நான் அரசியல் சட்டத்தை தான் கொளுத்தினேன் என்று சபை நடந்து கொண்டிருந்த போது, சங்கர்தயாள் சர்மா சேர்மனாக இருந்த போது நான் சொன்னேன். யாரும் எதிர்க்கவில்லை, இந்தி வெறியர்கள் கூட. ஆனால் இம்முறை அவர்கள் இந்தி பேசாத மக்களை திட்டி தீர்த்த போது அந்த எம்பி ஒரு முக்கால் மணி நேரம் நான் பொறுத்துக் கொண்டிருந்தேன். அதன் பிறகு இவருக்கு ஆங்கிலம் தெரியாது, இந்தியிலே நம்ம எல்லோரையும் திட்டுகிறார் இந்த எம்பி, இவருக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று, என்ன பேசுகிறாய் நீ, என்ன உளறுகிறாய் நீ என்று சொன்னபோது அவன் திகைத்து விட்டான். என்ன வேற ஏதோ சத்தம் வருது என்று. நான் ஆங்கிலத்திலையும் பேசல, தமிழ்ல இது இந்தியிலையும் பேசல, இந்தி தெரியாது. எவரோ ஒருத்தர் பேப்பர்ல எழுதியிருக்கிறான் இந்தி வைகோவுக்கு தெரியும்னு சொல்லி. தெரியும், 4 வார்த்தை தெரியும். ஏக் டாக்ஸி, ஒரு டாக்ஸி வேணும்னு டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போன் பண்ணுவேன். தோ நம்பர் மீனாபாக், என்னுடைய வீடு மீனாபாக்ல இருக்கு, அங்க வா. வேற இன்னொரு வார்த்தை என்ன, அவன் அவசரப்பட்டு வேற பக்கம் போயிட்டான். பஸ் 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 பஸ், அப்பா பஸ் நிறுத்து, நேரா போகணும்னா சாரா சாரா சாரா. இந்த 6 வார்த்தை தவிர இந்த குதிரைக்காரன் பாசை எனக்கு தெரியாது. அதை நான் சொன்னேன். அவன் இன்னும் அதிகமாக கூச்சலிட்டான். ஏன் கூச்சலிடுகிறாய்? தமிழ்நாட்டின் பக்கம் வந்து விடுவாயா நீ? வந்து பத்திரமாக நீ திரும்பி போய்விடுவாயா என்று சொல்லிவிட்டு அவன் இந்தியிலேதானே தாக்கி பேசினான், நாம் தமிழிலே தாக்கி பேசுவோம், உலக முதல் மொழியிலே என்று சொல்லி எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் அந்த இந்திதனை கண்ணங்கிழிபட நேரும், கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று குரல் கொடுத்தேன். அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. நிர்மலா சீதாராமன் அவர்கள் amit shah பக்கத்திலே உட்கார்ந்திருப்பதால் தமிழ் தெரிந்த நிர்மலா ஏன் வைகோவுக்கு மறுப்பு சொல்லவில்லை என்று நினைப்பார் என்பதற்காக எழுந்து நீங்க பேசுறது தப்புன்னா, அம்மா நீங்க பேசுறது தான் தப்பு, அந்த ஆள் பேசுறாரே இந்திக்காரர் அது முழுக்க தப்பு, இதை நான் எங்க போனாலும் சொல்லுவேன் என்று சொன்னேன். ஆக நாடாளுமன்றத்திலும் நான் தமிழ் உரிமையை, திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை, திராவிட இயக்கத்தின் லட்சியங்களை ஆழமாக பதிவு செய்திருக்கிறேன். 1655 தடவை நான் அந்த 18 வருஷத்திலே 20 வருஷத்திலே நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன். அந்த 1650 பேச்சுக்களையும் தொகுத்திருக்கிறேன் ஆங்கிலத்திலே. அதே ஒரு சந்தர்ப்பம் வருகிற பொழுது டெல்லியிலே பெரிய தலைவர்களை எல்லோரையும் அழைத்து அங்கே வெளியிட வேண்டும் என்ற ஒரு கனவு கனவாகவே எனக்கு இருக்கிறது. பெரும்பொருள் செலவு ஆகும், அதையும் செய்ய முடியும். பதிவு செய்து வைத்துவிட்டு மறுமலர்ச்சி திமுக அண்ணாவின் கொள்கைக்கு பாடுபட்டது. மறுமலர்ச்சி திமுக இந்தி எதிர்ப்புக்கு தன்னை தத்தம் செய்தது. மறுமலர்ச்சி திமுக முல்லை பெரியாரை காப்பாற்றி கொடுத்தது. மறுமலர்ச்சி திமுக நியூட்ரினோவை உள்ளே வரக்கூடாது என்று தடை வாங்கியது. மறுமலர்ச்சி திமுக ராஜபக்சே மீது கருப்பு கொடிகளை வீசியது. மறுமலர்ச்சி திமுக 3 மாநிலம் கடந்து சம்பல் பள்ளத்தாக்கிலே போய் நாங்கள் 700 பேர் போராட்டம் நடத்தினோம். அப்படி ஒரு போராட்டத்தை ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திலே நடத்தியதாக ஒரு சான்று யாராவது நிரூபிக்க முடியுமா? நாங்கள் தான் அந்த பெருமைக்கு உரியவர்கள். எனவே என்னுடைய தோழர்களும் நானும் தொடர்ந்து இதுவரை சொல்லி வந்த இந்த லட்சியங்களை வென்றெடுக்க, இந்த கொள்கைகளை வென்றெடுக்க நாங்கள் தொடர்ந்து இந்த தொடக்க நாளிலே 32ஆம் ஆண்டு தொடக்க நாளிலே வீர சபதம் ஏற்றுக்கொண்டு நாங்கள் பாடுபடுவோம் என்பதை இந்த நேரத்தில் வாழ்க வாழ்க தந்தை பெரியார் புகழ் வாழ்க, வாழ்க வாழ்க தியாகராயர், பிட்டி தியாகராயர், நடேசனார், தொரவாட் மாதவன் நாயர் புகழ் வாழ்க வாழ்க. அறிவாசான் தந்தை பெரியார் புகழ் வாழ்க, பேரறிஞர் அண்ணா புகழ் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புகழ் வாழ்க, திராவிட இயக்கம் வெல்க, திராவிடம் வெல்க.
இதோடு நிறுத்திக்கிறேன்.
ஐயா, பாகிஸ்தானியர்களை வெளியேற்ற வேண்டும் என்று மத்திய அரசு சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய திமுக மாநில அரசு தொடர்ச்சியா மத்திய அரசுக்கு எதிராக தான் செயல்படுறாங்க. இதுல ஒரு கடுமையான எதிர்வினைகளை முதலமைச்சர் சந்திப்பார் அப்படின்னு நேற்று நடந்த பாஜக ஆர்ப்பாட்டத்துல தமிழ் மக்கள்
எதிர்வினையை பாஜக சந்திக்கும். இங்கே உள்ள 18 கோடி முஸ்லிம்களும் இந்த மண்ணின் மக்கள். அவர்கள் பாகிஸ்தான் பிரிந்த போது நாங்கள் போக மாட்டோம் என்றவர்கள். காயிதே மில்லத்தவர்களுக்கு பாகிஸ்தான் முஸ்லீம் லீக், நம்முடைய முஸ்லீம் லீக் பணத்தில் 18 கோடி மிச்சம் இருக்கிறது, அதை உங்கள் பங்குக்கு, இந்தியா பங்குக்கு வாங்குங்கள் என்று சொன்னபோது கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் ஒரு பைசா எங்களுக்கு வேண்டாம், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன நாட்டுப்பற்று மிக்கவர். சீன யுத்தத்தின் போது தன் மகனை யுத்தகலத்துக்கு அனுப்புகிறேன் என்று பண்டித ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதியவர். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம் மூண்டபோது மீண்டும் அவர் மகனை போருக்கு அனுப்பவே தயாராக இருந்தார். எத்தனை இஸ்லாமிய இளைஞர்கள் இந்திய ராணுவத்திலே அந்த போரில் இறந்திருக்கிறார்கள். எத்தனை இஸ்லாமிய இளைஞர்கள் மேஜராக, ராணுவத்திலே மேஜராக, கர்னலாக, சுபேதாராக இருந்து போர்க்களம் சென்று மடிந்திருக்கிறார்கள். அவர்களும் நம் வீட்டு பிள்ளைகள், நம் சகோதரர்கள். இந்த கருத்திலே மறுமலர்ச்சி திமுக உறுதியாக இருக்கிறது. பாஜக இதை எந்த வடிவத்திலே கொண்டு வந்தாலும் அதை முதல் எதிரியாக போய் எதிர்த்து நின்று தகர்ப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாராளுமன்றத்துல தொடர்ந்து உங்க குரல் ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதிமுக தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க. மீண்டும் ராஜ்யசபா போகணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. திமுக கிட்ட இருந்து சாதகமான பதில் வந்திருக்கா? இந்த 32வது ஆண்டு விழால தொண்டர்களுக்கு இது சம்பந்தமா நீங்க சொல்லக்கூடிய மெசேஜ்?
தொண்டர் கொஞ்சம் கையை தட்டுறது நிப்பாட்டு. தொண்டர்கள் எத்தனை பேர் நீங்க கேட்டீங்க? தொண்டர் உங்க விருப்பத்தை அவங்க தொண்டர்கள் மேல ஏத்தி.
சமூக வலைதளங்கள்ல எழுதுறாங்க, பேசுறாங்க. மதிமுக நிர்வாக குழு கூட்டத்திலே பேசியிருக்கிறாங்க.
ராஜ்குமார், உங்களுக்கு விருப்பம் நாங்க போகணும்னு, அதுக்காக எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு மக்கள் மேல சுமத்திட்டீங்க. எல்லா தொண்டர்களும் விரும்புறாங்கன்னு.
சமூக வலைதளங்கள்லாம் இப்பயும் எழுதிட்டு வராங்க. சமூக மதிமுக நிர்வாக குழுவே பேசி இருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்களும் எழுதிட்டு தான் வராங்க. அடுத்த மாசம் உங்களுடைய பதவி முடியுது, மீண்டும் போகணும் அப்படின்ற ஒரு விருப்பம் பேசிட்டு வராங்க.
அமைச்சர் பதவி 2 தடவை கொடுத்த போய் நான் வேண்டாம் என்றவன், பிபி சிங் கொடுத்த போது வேண்டாம் என்றவன், ஜெயில விட்டு வந்த உடனே நான் ஜெயிச்சு நின்றிருந்தா விருதுநகர் தொகுதியில ஒரு 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பேன். அப்ப கூட நாமே நிக்கணும், இந்த சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் நிறுத்துவோம் நிறுத்தினவன். எனக்கு லட்சியங்களும் கொள்கைகளும் தான் உயிர். என்னுடைய 61 ஆண்டுகால அரசியல் பயணம், 30 ஆண்டுகள் திமுகவுக்கு பாடுபட்டேன். வெளியேற்றப்பட்ட பிறகு 32 வருடம், அந்த செப்டம்பரை அக்டோபரை சேர்த்தா 32 வருடம் மறுமலர்ச்சி திமுகவுக்கு பாடுபட்டிருக்கிறேன். 62 ஆண்டுகள் என்னுடைய பொது வாழ்க்கைக்கு 62 ஆண்டுகள், 27 முறை சிறைவாசம், 7000 கிலோமீட்டர் நடைபயணம். நான் கலந்து கொள்ளாத போராட்டம் எதுவும் கிடையாது. ஆகவே தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் அன்னையை பாதுகாப்பதற்காக, தமிழ்நாட்டின் உரிமைகளை, நதிநீர் உரிமைகளை காப்பதற்காக இப்பொழுது போராடியதைப் போலவே தொடர்ந்து போராடி கொண்டிருப்போம். ஒரு வருட காலம் என் உடல் நலம் மிகவும் பாதிக்கப்பட்டதால் நான் வீட்டை விட்டே வெளியே வராமல் வைத்தியம் செய்து கொண்டிருந்தேன். இன்னும் கூட முழுமையாக குணம் இல்லை என்றாலும் நான் கடமையை செய்ய வேண்டும் என்று இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் காஞ்சிபுரத்திலே நடத்திய அந்த மாநாட்டு கூட்டத்திலும் பேசினேன். அதை போலவே இப்பொழுது இந்திய எதிர்ப்பை பற்றி பேசிவிட்டு வந்தேன். அதை போலவே இப்பொழுது வெள்ளையன் வணிகர் சங்க பேரவை தலைவர் அவர்கள் நடத்துகின்ற கூட்டத்திலே போய் முந்தா நாள் பேசிவிட்டு வந்தேன். தொல் திருமா அவர்கள் நடத்திய விழுப்புரம் பொன்விழாவிலே ஒரு மணி நேரம் பேசினேன். விடுதலை சிறுத்தைகள் சீறி எழுந்தார்கள் என் பேச்சை கேட்டபோது. ஆக இயற்கை என் நாக்குக்கு கொடுத்திருக்கக்கூடிய சக்தியையும் எழுதுகின்ற சக்தியையும் நான் உயிரோடு இருக்கிற வரையிலும் மறுமலர்ச்சி திமுகவுக்காகவும் திராவிட இயக்கத்துக்காகவும் அண்ணாவின் கனவுகளுக்காகவும் நாங்கள் பாடுபடுவோம். அதிலே பெருமை கொள்வோம். எங்களை யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஐயா, மதிமுகவின் 32வது ஆண்டு விழாவுக்கு
32ஆம் ஆண்டு துவக்க விழா கொண்டாடக்கூடிய மதிமுகவுக்கு வாழ்த்துக்கள் சார். இது வரைக்கும் தங்களோட கொள்கையில் இது வரைக்கும் சமரசம் எதுவும் எடுத்து
ஒரு நிலை சமரசம் எடுத்துக்கல. கூட்டணி வச்சப்ப கூட சமரசம் எடுத்துக்கல. கூட்டணி வச்சிருக்கும் போதே அந்த கூட்டணி கட்சி அட்டாக் பண்ண
ஐயா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா. ஐயா, மதிமுக 32வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பத்திரிகையாளர் சார்பாக.
மகிழ்ச்சி.
இப்போ உங்க கட்சியில இருந்து வெளியே போனா மு கண்ணப்பனும் செஞ்சி ராமச்சந்திரனும் பல பேர் கவுன்சிலர் ஆயிருக்காங்க, எம்எல்ஏ ஆயிருக்காங்க. இங்க இருந்து வெளியே போய்
பல பேர் காணாம போயிருக்காங்க.
வருத்தமா கோபமா இல்லையோ?
பல பேர் காணாம போயிருக்காங்க. அதையெல்லாம் ஏன் சொல்றோம்? நான் வெளியே போறவங்களை பத்தி ஒன்னும் சொல்றது இல்லை.
வருத்தமோ கோபமோ கிடையாதா?
அவங்க அப்படி நினைச்சா கட்சி நடத்த முடியாது. இருந்த மட்டுக்கு இருந்தாங்க, திரும்ப எம்எல்ஏ மந்திரி ஆக முடியாது, அங்க போனா ஆகலான்னு நினைச்சவங்க விலகி போனாங்க. அதனால் நீரடித்து நீர் விலகாது என்பதை போல கடல் நீரிலே ஒரு கை அள்ளிக்கொண்டு கடலையே வற்றி போய்விட்டது என்று சொல்வதை போலத்தான் இருக்கிறது. மதிமுக தொண்டன் ஊருக்கு ஊர் இருக்கிறான், ஊருக்கு ஊர் கொடியேற்றுகிறான். நாங்கள் அழைக்கிற அழைப்புக்கெல்லாம் அவன் போராட்டத்திலே வந்து கலந்து கொள்கிறான். வறுமையின் பிடியில், ஏழ்மையின் பிடியில், பொருளாதார வசதி இல்லாத சூழலில் தான் என் தம்பிமார்களும் அண்ணன்மார்களும் இருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து என்னோடு அணிவகுத்து வருகிறார்கள்.
ஐயா, இப்போ நடந்து முடிந்த நீட் தேர்வுல வந்துட்டு தாடியெல்லாம் கழட்டி போட்டுட்டு பட்டன் எல்லாம் கட்டிட்டு ரொம்ப ஒரு மாதிரியா பண்ணாங்க. அதை பத்தி உங்களுடைய
ஒரு மாதிரியா பண்ணல, காட்டு மிராண்டித்தனமா பண்ணாங்க. அதான் என்னுடைய பதில்.
india Pakistan போர் வரும்னு சொல்லிக்கிற நேரத்துல இலங்கையை சேர்ந்த இலங்கை கடற்படை வந்து தமிழக மீனவர்கள் 22 பேரை படுகாயம் அடைக்க வச்சு.
இவர் கள்ள உறவு வைத்திருக்கிறார் modi. யாரோடு? இலங்கை கூட்டத்தோடு, இலங்கை சிங்கள அரசோடு.